சேவிங்ஸ்னா நீங்க வந்து இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி சேவிங்ஸுக்கு போகலாம்.
ஓகே.
பங்குச்சந்தை மாதிரி இருக்கிற இடத்துக்கு சேவிங்ஸுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிபேட் கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரியாது. இது ஆக்சுவலா ஒரு பெரிய பிரச்சனை தான் இது.
அப்ப அது பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு ஆபத்து தானே சார் அது. இந்த இவி வெஹிக்கிள்ஸ்க்கெல்லாம் வந்து இனிமே விலை ரொம்ப கம்மியாக வாய்ப்பு உண்டு அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க.
இவி அப்படின்னு சொன்னீங்கனால எலக்ட்ரிக் வெஹிக்கிள். அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல அதிகபட்சமான செலவு எதுக்கு ஆகுதுன்னா அது பேட்டரி. அந்த பேட்டரி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் விலை. அந்த பேட்டரிக்கு 28% GST. Petrol டீசல்ல வர கார் 10 லட்சம் ரூபாய்னா எலக்ட்ரிக் கார் வந்து 15 லட்சம் 16 லட்சம் ஆகுது. எதுக்கு 16 லட்சத்தை போய் அதில் போடுறது? 10 லட்சம் ரூபாய் ஊற்றி இந்த பெட்ரோல் காரே வாங்கிடுவோம். ஸோ இந்த பட்ஜெட்ல ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. பட் அது அந்த அளவுக்கு திருப்தியா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ திருப்தி எல்லாம் கிடையாது.
கோல்டுல ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகுமா, எப்படி இருக்க போகுது அப்படின்னு. இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார்?
இதுக்கும் பட்ஜெட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, அப்படி நேரடியான சம்பந்தம் இல்லைனாலும் இதுல மறைமுகமான சம்பந்தம் இருக்கு. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கும் தங்கத்துக்கு இருக்கிற ஒரே ரிலேஷன் என்னன்னா, இந்த பட்ஜெட் நல்ல பட்ஜெட்டா இருந்தால் அது வந்து பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடைந்ததுனால், அதனால் நம்முடைய கரன்சி அப்ரிஷியேட் ஆனால் தங்கத்தோட விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு உண்டான வாய்ப்பு ஒன்றும் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு ஆக்சுவலா. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நெகட்டிவ் பட்ஜெட்டுன்னு சொல்லலாம்.
ஓவரால் Budget அப்படின்றது யாருக்கு ஃபேவரா இருக்கு அப்படின்னு பார்க்க.
அதாங்க, எப்பவுமே ஓவரால் Budget வந்து எப்பவுமே ஒருத்தருக்கு மட்டும்தான் லாபமா இருக்கும். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் லாபமா இருக்கும்.